ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் போராட்டம் ஈடுபட்டு கொண்டு இன்னொரு அக்கா இருக்கிறேன். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஓகே, இன்றைக்கி போராட்டத்தை பற்றி சொல்லுங்கள், என்ன நடந்த விஷயங்கள்?
இன்றைய எங்களோட poraattam வந்து இலங்கையினுடைய சுதந்திர நாளை நாங்கள் தாயகம் தழுவிய கருப்பு நாளாகவே தமிழர்கள் ஒவ்வொரு ஆண்டுமே நாங்கள் கடைபிடித்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றும் kilinochchi மண்ணிலே நாங்கள் எங்களுக்கான நீதி வேண்டி காணாமலாக்கப்பட்ட உறவுகள், மக்களால் கையளிக்கப்பட்ட இலங்கை இராணுவத்திடம் கையளிக்கப்பட்ட உறவுகள், அதற்காக நாங்கள் இன்று poraattam செய்திருக்கின்றோம். அதோடு அத்துமீறி எங்களுடைய வடக்கு கிழக்கிலே சிங்கள புத்த விகாரைகள், சிங்கள குடியேற்றங்கள் அனைத்துக்குமே தொடர்ச்சியாக நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக இன்றும் போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய இனம் சார்ந்த தமிழ் எம்பிமார், தமிழ் எம்பிகளிலும் அர்ச்சுனா mp என்றவர் எங்களுடைய போராட்டங்களை உதாசீனம் செய்து எங்களுடைய போராட்டம் மக்களுக்கு நாங்கள் காசு கொடுத்து poraattam செய்வதாக கூறியிருந்தார். உண்மையிலே எங்களுக்கு மனம் வேதனையாக இருக்கின்றது. அந்த mp ஒன்றை யோசிக்க வேண்டும். அவருக்கு அரசியல் அறிவு சார்ந்து அவர் பயணிக்கின்றாரா அல்லது அறிவு இல்லாமல் பயணிக்கின்றாரா எங்களுக்கு தெரியவில்லை. நாங்கள் கடந்த நாற்பத்தெட்டாம் ஆண்டு இலங்கை சுதந்திர தினத்தில் இருந்தே, சுதந்திரம் அடைந்ததிலிருந்தே நாங்கள் போராடி வருகின்றோம். எங்களுடைய poraattam வலிமை மிக்கது. எங்களுடைய அம்மாக்கள் ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளை கொடுத்துட்டு கண்ணீரும் கண்ணீராக மல்லி கொண்டு மல்கி கொண்டிருக்கின்றார்கள். தாங்கள் எப்போ வருவான், தன்னுடைய பிள்ளை எப்போ வருவான் என்று எத்தனையோ தாய்மார்கள், எத்தனையோ மனைவிமார்கள், எத்தனையோ கணவன்மார்கள், எத்தனையோ பிள்ளைகள் என்று தங்களுடைய கண்ணீர்களை சிந்திக் கொண்டிருக்கின்றார்கள். அர்ச்சுனா mp ஒருங்கிணைப்புழு கூட்டத்திலே யாழ் மாவட்டத்தில் சொல்லியிருக்கின்றார், நாங்கள் காசுக்காக போராடுகின்றோம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டாக்களை இழுத்து காசு கொடுக்கின்றோம் என்று. மற்றும் எங்களுடைய விகாரைகள் அமைந்த இடங்களிலே அதற்காக பதில் காணிகளை கொடுத்தால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையிலே நாங்கள் வடகிழக்கு சார்ந்த தேசியம் தழுவிய நாங்கள் தமிழர்கள். நாங்கள் ஒருபோதும் அர்ச்சுனாவினுடைய அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அர்ச்சுனாவினுடைய கருத்து ஒட்டுமொத்த தமிழர்களின் கருத்தல்ல, அவருடைய தனிப்பட்ட கருத்து என்பதை நாங்கள் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றி அக்கா.
எம்முடைய கரிநாள் poraattam நிறைவுக்கு வந்துள்ளது. அனைத்து அம்மாக்களும் ஒரு ஓரமாக இருந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு நல்ல சாப்பிட்டு நாங்கள் திருப்பியும் வீடுகளுக்கு திரும்புவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி காலையில் kilinochchi Kandasamy கோவிலில் ஆரம்பிக்கப்பட்ட poraattam kilinochchi பழைய கச்சேரி அடியில் வந்து நிறைவு பெற்றிருக்குது. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல் பிரமுகர்கள், அரசியல்வாதிகள் உட்பட ஏனைய அரசியல் சார்பற்ற நிறுவனங்களும் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். எல்லா மக்களும் ஒன்றிணைந்து இந்த சுதந்திர தினத்துக்கு எதிரான இந்த poraattam இன்று கிளிநொச்சியில் நடந்தது குறிப்பிடத்தக்க விஷயம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல்வாதிகள் தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சுட்டு போயிருந்திருக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கு நடந்த விஷயங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற நிகழ்வுகளை தொடர்ந்து எங்களோட காணொலி மூலம் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா போராட்ட காலத்தில் ஈடுபட்டிருந்த ஒருவரோட கதைக்க போகிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இன்றைக்கு நடந்த போராட்டங்களை பற்றி சொல்லுங்கள்.
இன்றைக்கு இலங்கையினுடைய எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை இலங்கை அரசு கொண்டாடி கொண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுது நாங்கள் அதற்கு எதிர் எதிர்ப்பு தெரிவித்து தமிழர் தாயகத்திலே எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக பல பல கோஷங்களை முன் முன்கொண்டு இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம், முன்னெடுத்து முடித்திருக்கின்றோம். kilinochchi கந்தசாமி கோயில் முன்னணியில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டு மாவட்ட செயலகம் வரை இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதிலே அரசாங்கத்தை வலி வலியுறுத்தி பல கோஷங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. காணிகளை விடுவிக்கும் வண்ணமாகவும் தமிழருடைய தாயகங்களை அரசாங்கம் விடுவிக்க வேண்டும், பல கோஷங்களை முன்னெடுக்கப்பட்டது. ஆகவே இந்த போராட்டத்துக்கு இந்த ச இந்த சர்வதேசத்துக்கு இதுக்காக நாங்கள் பல விஷயங்களை தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். மக மகஜரோடாக இந்த ஊடக வாயிலாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே நாங்கள் சர்வதேசத்துக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோளை விடுகின்றோம். தமிழர் தாயகத்திலே எழுபத்தி ஏழாம் ஆண்டும் கடந்து எங்களுக்கான சுதந்திரங்கள் இன்னும் மறக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இனியும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆகவே எங்களுடைய தீர்வு வடக்கு கிழக்கின் இந்த தாயகம் மாத்திரமாகவே இருக்கும் என்று இந்த இடத்திலே வலியுறுத்தி கூறுகிறேன்.
உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். காணாமலாக்கப்பட்டிருந்தால் யார் காணாமலாக்கினது? அவர்களை கொலை செய்திருந்தால் யார் செய்தது? கொலை செய்தவனை தூக்கி தூக்கிலிட வேண்டும். அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். நாங்கள் கேட்பது நீதியை, நட்ட ஈட்டை அல்ல. உயிருக்கு பெறுமதி கிடையாது. தமிழர்களினுடைய விடுதலை போராட்டம் சலுகைகளுக்கான போராட்டம் அல்ல, நட்ட ஈட்டுக்கான போராட்டம் அல்ல. இதை தமிழர்களினுடைய விடுதலை போராட்டத்தை அறியாத சிலர் கொச்சைப்படுத்துவது வேதனையான விடயம். அவர்கள் திருத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம், அல்லது மக்களும் நாங்களும் திருத்துவோம்.
மக்களால் கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் பேர் ஆணை கொடுக்கப்பட்டு பாராளுமன்றம் அனுப்பப்பட்ட ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லுகிறார், நேற்றைய நாளிலே தையிட்டி இருக்கிற புத்த ஆஹா அந்த விகாரியை இடிக்க தேவை இல்லை, அது கட்டினது கட்டினதாக இருக்கட்டும் என்று கூறுகிறார். ஒரு பொறுப்பில் உள்ள ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இப்படியான வார்த்தை பிரயோகங்களை விடுவது உங்கள் மத்தியில் சரியானதாக இருக்கிறதா?
உண்மையை சொல்ல போனால் அவரிடமிருந்து நாங்கள் அதை விட பெரிதாக ஒன்றையும் எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர் தேர்தல் காலத்திலே ஒருக்கா சொல்லியிருந்தவர் டக்ளஸ் தேவானந்தா தான் மிகச்சிறந்த தலைவர். தன்னுடைய ஒவ்வொரு வீடியோலையும் அவர் இராணுவத்துக்கு நன்றி செலுத்தாமல் வணக்கம் செலுத்தாமல் முடிச்ச வரலாறு கிடையாது. உண்மையை சொல்ல போனால் இப்படியானவர்கள் அரசினுடைய இராணுவத்தினுடைய இரகசிய முகவர்களாக எமது மண்ணிலே வளர்க்கப்படுகிறார்கள். இது எங்கட மக்கள் விளங்கிக் கொள்ளணும். அவருடைய கருத்தை நாங்கள் அடியோடு நிராகரிக்கிறோம். தையிட்டியில காணிய பறி கொடுத்த மக்கள் நேற்றைய தினம் அதற்கு முந்த நாளெல்லாம் பகிரங்கமாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அவர்கள் எதிர்பார்க்கிறது வந்து எங்களுடைய காணியை, எந்த காணி சொல்லுவார்கள், உணர்வு பூர்வமான பெருமதி இருக்கு. என்ற பிள்ளை இந்த அம்மா என்னத்துக்கு போராடுறா? தன் உறவுக்காக. இந்த உறவுக்கு பதிலாக இன்னொரு உறவை தாரணுண்டா ஏற்பார்களா?
எங்க காணிக்கு ஒரு பெருமதி இருக்கு ஐயா, அதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது சலுகைகளுக்காக அரசியல் செய்பவர்களுக்கு விளங்காது, டிக்டாக் அரசியல் செய்பவர்களுக்கு விளங்காது, காருக்குள்ள இருந்து படம் காட்டுறாக்களுக்கு விளங்காது. களத்துக்கு வரணும், மக்களை சந்திக்கும், மக்களோட வலிகளை புரிய வேண்டும். அந்த கருத்தை நாங்கள் அடியோடு நிராகரிக்கிறோம். எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு தேசிய தலைவரும் ஐம்பதாயிரம் மாவீரர்களும் வழிகாட்டி போட்டு போயிருக்கிறோம். புதுசா வந்தாக்கள் எவருமே எங்களுக்கு கொண்டையும் திசை திருப்ப தேவையில்லை. நாங்கள் அவர்கள் காட்டிய வழியில பயணிக்கிறோம். இடைக்குள்ள வாரார்கள் இடைக்குள்ளேயே போயிருக்கு.
அவர் அந்த என்ன சக சக ஊடகவியலாளர் கேட்ட போது கேட்கிற கேள்வி போதுதான் நானும் ஒரு கேள்வியை கேட்கிறேன். எங்களுடைய போராட்டம் ஒரு புனிதமான போராட்டம். இந்த போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் புனிதமானவர்கள் என்று சொல்வதில் ஐயமில்லை. அப்படியானவர்களுக்கு இழப்பீடு ஒரு கேடா என்ற ஒரு என்ற ஒரு வார்த்தையை நான் உங்கள்கிட்ட கேட்டு கேட்டு நிற்கின்றேன். எங்களுடைய உறவுகளுக்கு வெறும் இழப்பீடுக்காகவே போராடுகிறார்களா என்று தான் நினைக்கிறாரா அந்த பாராளுமன்ற உறுப்பினர்?
உண்மையில் இது அவரிடம் கேட்கப்பட வேண்டிய கேள்வி. ஆனால் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இழப்பீட்டை ஏற்கப் போவது கிடையாது. நாங்கள் எதிர்பார்க்கிறது காணாமலாக்கப்பட்டவை என்ன நடந்தது, அவை உயிரோட இருக்கணுமா இல்லையா? உயிரோட இருந்தா உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். ஏன்னா இடக்கிடையில செய்திகள் வந்த வண்ணம் இருந்தது உங்களுக்கே தெரியும். திருகோணமலையில இருக்கிற கடற்படை முகாமில இரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள், நிலக்கள் பதுங்கு குழிக்குள்ள இரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் தகவல் வந்தது. தப்பி வந்த ஒரு சிலரும் தெரிவிச்சிருக்கிறார். ஆகவே அவர்களுக்கு என்ன நடந்தது? உயிரோட இருந்தா விடுதலை செய்யுங்கோ, இல்லாட்டி ஏன் இல்லாம போனவன்? யார் கடத்தினது, யார் காணாமல் ஆக்கினது, யார் கொலை செய்தது? குற்றம் இழைத்தவனுக்கு தண்டனையை கொடுங்கோப்பா. இலங்கையில சட்டம் திட்டம் இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். அதனாலதான் நாங்கள் சர்வதேச விசாரணையை கேட்கிறோம். இந்த அம்மா என்னத்துக்கு இந்த இன்றைக்கு வந்து இந்த தன் உறவுண்ட படத்தை பிடிச்சு கொண்டு நிக்கிறா? அந்த அம்மாவுக்கு இன்றைக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையில தான் நாங்களும் போராடுறோம். திருப்பவும் சொல்றோம், எங்கட மக்களை திசை திருப்புறதுக்கு பலர் இறக்கப்பட்டிருக்கிறாங்க. முந்தி அவர்கள் சிங்கள இனத்தில இருந்து வந்தவ, இப்ப எங்கட மத்தியில இருந்து தலைவர்களை திடீர் திடீரென ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி உருவாக்குகிறார்கள். இதை மக்கள் விளங்கிக் கொள்ளணும். எங்கட இலட்சியத்தில இருந்து நாங்கள் பின்வாங்க கூடாது. நிச்சயம் ஒரு நாள் எங்களுக்கு நீதி கிடைக்கும். அறம் தோக்கா.
யாழ் மாவட்டத்திலிருந்து பாராளுமன்ற பாராளுமன்றம் செய்த ramanathan archunaa மிக கூடிய பாகம் வாக்குகளை பெற்று தான் சென்றவர். ஆனால் இப்படியான ஆர்ப்பாட்டம் தையடிக்கோ அல்லது காணாமல் வளைந்து காணாமல் ஆக்கப்பட்டவற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதில்லை. ஆனால் அது சார்ந்து உங்களுடைய கருத்து?
மேல அவர்கிட்ட தான் கேட்கணும். நான் நினைக்கிறேன் இதுகளை அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா டக்ளஸ் தேவானந்தாவே ஒரு சிறந்த தலைவர் என்று சொல்ற ஒரு ஆள், இராணுவத்துக்கு நன்றி வணக்கம் சொல்ற ஒரு ஆள்கிட்ட இருந்து நாங்கள் இதுகளை எப்படி எதிர்பார்க்க? நன்றி. இரண்டாலும் எடுக்கலாம், பார்த்தோன்னே எடுப்பேனா?
இதில் இன்னொரு விடயம் என்னென்னு சொன்னால், இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக ஒரு சர்ச்சை ஒன்றையும் ஒரு ஃபேக் நியூஸ் ஒன்றையும் பரப்பி கொண்டிருக்கிறார். என்னென்னு சொன்னால், தையிட்டி விகாரை இடிக்க வாருங்கள் என்று சொல்லியும் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் மற்றும் அவர் சார்ந்தவர்களுடைய பெயர்களை பயன்படுத்தியும் இடிக்க அவர் வருவார் என்று சொல்லியும் ஒரு தவறான செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார். உண்மையிலே அது ஒரு அப்பட்டமான ஒரு மிக கேவலமான விடயம். அத்தோடு தன்னுடைய முகநூலிலேயும் இந்த விடயம் தன்னுடைய கருத்துக்களுக்கு எதிராக கருத்து சொல்பவர்களை மிகவும் ஒரு அனாவசியமாகவும் நாகரிகமற்ற முறையிலேயும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த தையிட்டி விகாரியை இடிக்க வாருங்கள் என்று சொல்கிறது நாங்கள் யாரும் இடிப்பதாக நாங்கள் சொல்லவில்லை. அது அரசாங்கம் தான் அதை இடிக்க வேண்டும், சட்ட ரீதியாக இடிக்க வேண்டும் என்பதைத்தான் அங்கே நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் காலகாலமாக. இப்போ இவர் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக வந்துவிட்டு தமிழண்டா தமிழ் தேசியம் என்று கொண்டும் தமிழீழம் என்று சொல்லிக் கொண்டும் இருக்கிறதுக்கு எந்த ஒரு வகையிலும் அருகதை இல்லை. ஆகவே முடிந்தால் அந்த மக்களோடு வந்து போராட்டத்தில் நிற்கட்டும், கணக்க வேண்டாம். அந்த விகாரை விடயத்தை விட்டு இன்றைக்கு இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளோடு கூட நின்று அவர் அவரால் போராட்டத்துக்கு வர முடியவில்லை. ஆகவே இனிமேலும் இவ்வாறான கருத்துக்களை அவர் கூறுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதை வன்மையாக கண்டனங்களுடன் கூறிக்கொள்கிறேன்.
இந்த சகோதரர் வெளியே தூக்கின்ற எங்களுடைய தந்தையார் எங்கே போனார் தெரியாது. இப்போ இத்தனை வருஷம் பதினைந்து வருடம் கடந்திருக்கிறது. நாங்கள் இதுவரையும் எங்கட வீட்டில் கூட விளக்கு கூட கொளுத்த இல்லை. நாங்கள் இந்த பதினஞ்சு வருஷமாக காணாமல் ஆக்கப்பட்டவர். அவர் எங்கள் அப்பா வருவார், திருப்பி வருவார் என்ற ஏக்கத்தோட தான் எங்களுடைய அம்மா இருக்கிறார். எங்களோட வீர எங்களோட அக்கா ஒரு ஆள் வீரச்சா. அந்த நிலையில் பதினைந்து வருடமாக இன்னுமே எங்களுடைய அம்மா அந்த என்னத்துக்கு எங்களோட அப்பாட ஃபோட்டோவுக்கு வந்து மாலையும் போடுற இல்லை, ஒன்றும் வைக்கிற இல்லை. அப்படித்தான் நாங்கள் இருந்த நாங்கள் இந்த வருஷம் மட்டும் நாங்கள் பதினைந்து வருடமாகியும் வர இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் மட்டும் நாங்கள் மாலையை மட்டும் போட்டிருக்கிறோம்னு சொன்னால், இவ்வளோ நாள் நான் வந்து நான் அந்த ஒரு ஒரு நிகழ்வுலையும் கலந்து கொள்கிற இல்லை. இந்த காணாமலாக்கப்பட்டவர்கள் நான் பார்த்து கொண்டே இருந்தேன். நான் என்னடா வருவினமா வருவினமா இது நடக்குமா, நான் இனியும் நடக்கையில் நடக்கல, நான் இதை வெளிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது என்றபடியாக நான் உண்மையாக நான் இன்றைக்கு இந்த இடத்துல வந்து இந்த பதிவை நான் சொல்கிறேன். எங்களுடைய அப்பா புது மாத்தளன் நாலாம் நாலாம் மாதம் இருபதாம் தேதி ஆறு முப்பத்தஞ்சு போல் நாங்கள் காண சிதறடிக்கப்பட்டாங்க. எங்களோட குடும்பத்தில் மூன்று நாலு பேர் இல்லை. அந்த இதில் இல்லாமல் போனாலும் நான் மட்டும் இப்போ எஞ்சி இன்னொரு இன்னொரு சோறும் இன்னொரு சோறையும் இருக்கிறேன். ஆனால் மற்ற ரெண்டு பேரே இல்லாமல் போனாங்க. அந்த காண அப்படி எத்தனையோ உறவுகள் நான் வெளியில் வரைக்குள்ள இருந்தது. அப்போ இன்னும் காணாமல் ஆக்கப்பட்டவர் பட்டியலில் இருக்கிறார்கள் இதுவரையும் வரையிலண்டா ஒன்று காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இல்லை என்ற பக்கம் ஒரு பக்கம் வரணும், அல்லது அவருக்கான நீதி விசாரணை இருக்கணும். இன்னும் பதினைந்து வருடம் கடந்தும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. உண்மையாக எனக்கு என்ன மாதிரி இருக்கிற எத்தனையோ பேர் இன்னும் வெளியில் வந்து கதைக்கு இல்லாமல் இருக்கிறான், எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதில் நானும் ஒரு ஆள் இருந்தேன்னா இன்று வந்து உண்மையாக இது எங்கள் அப்பாவுக்கு செய்கிற ஒரு துரோகமாக இருக்குது. நான் வெளியில் வந்து சொல்ல இல்லை, எங்களுடைய அப்பா இதுவரையும் நான் வந்து ஒரு பிதிர்க்கடன் கூட செய்ய இல்லை. அப்படி இருக்கிற நேரத்தில் தான் இன்றைக்கு நான் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தேன். உண்மையாக எத்தனையோ உறவுகளோட இந்த கண்ணீர் இதுகளுக்கெல்லாம் ஒரு நீதியான விசாரணையும் நீதியான ஒரு கருத்தும் கிடைக்கணும் தான் என்னுடைய அவ.